அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் முப்பதாவது இறை வார்த்தையின் மூன்றாவது வரி. அவரே நம்மை ஏற்புடையவராக்கி தூயவர் ஆக்கி மீட்கின்றார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துதான் பாவத்திலிருந்தும் பாவத்தின் அடிமை தலையிலிருந்தும் நம்மை மீட்டெடுத்தார். இயேசு கிறிஸ்துதான் தன் விலையேற பெற்ற இரத்தத்தால் நம்மை தூயவர் ஆக்கி நம்மை கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆக்கினார். இயேசு கிறிஸ்துதான் கடவுளின் பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை நமக்கு கொடுத்து விண்ணக ராஜ்யத்தில் கடவுளின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெறும் அந்த உரிமை பேற்றை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இயேசு கிறிஸ்து வழியாக பெற்றுக்கொண்ட அந்த மீட்பில் நிலைத்து நின்று வாழ்ந்து விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளுங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: கிறிஸ்து அடிமை நிலையில் இருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். அதில் நிலைத்து இருங்கள். மீண்டும் அடிமை தலை என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று அங்கு அழகாக சொல்லுவார். கிறிஸ்து நமக்கு பெற்றுக் கொடுத்த அந்த உரிமை வாழ்வில் நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழும் போதுதான், நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் இறுதி மூச்சு வரை நிலைத்து நின்று வாழும் போதுதான், இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருளில் இறுதி மூச்சு வரையிலும் நாம் நிலைத்து நின்று வாழும் போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும், சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நாம் நிலைத்து நின்று வாழவில்லை என்று சொன்னால் விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பில் இறுதி மூச்சு வரை நிலைத்து நின்று வாழ்வோம். இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பில் இறுதி மூச்சு வரை நிலைத்து நின்று வாழ்ந்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து எல்லா மக்களையும் நிறைவாக நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.